வணக்கம். தமிழ்நாடு குமரி மின்னல் சிலம்பாலயம் மின்னல் ஆசான். அடிமுறைகள், வர்ம முறைகள், silambam இப்படி நிறைய நம்ம பண்ணிகிட்ருக்கோம். இப்போ வர்மனம் பண்ணுறோம், பிடிமுறை பண்ணுறோம், இப்போ வர்மா பண்ணுறோம். பாருங்கள், பார்த்து பயிற்சி எடுங்க. நீங்கள் எனக்கு ஆதரவு தந்துட்டுருக்கீங்க, நன்றி. மேலும் ஆதரவு தாங்க. இதை வந்து நீங்கள் முழுமையாக பாருங்கள், நிறைய விஷயம் உள்ளே இருக்குது, பாயிண்ட் செய்வாங்க பாருங்கள். சரியா? இப்போ அதை வந்து தெளிவாக உங்களுக்கு நான் வந்து இப்போ போட போகிறேன். அதை பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்க. இது வந்து வர்மா ஒரிஜினாலிட்டியாக பண்ணுறோம். இது ரொம்ப டேஞ்சராக பண்ணிடாதீங்க, நீங்கள் தயவுசெய்து பண்ணிடாதீங்க. இதெல்லாம் பண்ணலாம், இந்த பூட்டெலாம் நீங்கள் பண்ணிடுங்க, பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த அதில் கை தான் கொஞ்சம் ஒடியும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது வந்து உயிர் சம்மந்தப்பட்ட விஷயம். நீங்கள் எக்காரணத்தை கொண்டு இந்த மாதிரி விஷயம் பண்ணிடாதீங்க. பண்ணால் உங்களுக்கும் கஷ்டம், சரியா, நமக்கும் கஷ்டம். அதனால் வந்து கொஞ்சம் பார்த்து நிதானமாக செய்யுங்க. எதிரிட்டாக வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்து யூஸ் பண்ணுங்கள். சரியா? இது வந்து நான் சொல்லிடுறேன், நம்முடைய நரம்பு மண்டலங்கள் ஸ்டோர் ஆகிருக்கக்கூடிய இடம் தான் இந்த இடம். இதை முடிச்சு, சரியா? அப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, முடிச்சில் வந்து முடிச்சை நான் வந்து ஒவ்வொரு நரம்பு அங்கங்கே ஓடிட்டுருக்கு. இந்த நரம்பு ஓடி இருக்க நரம்பை மாற்றி விடுவோம். மாற்றி விடும்போது அந்த நரம்பு இந்த நரம்பு கிராஸ் ஆகிடும். கிராஸ் ஆகிடுச்சுன்னா அப்புறம் என்ன ஆகும்? டேங்கு, யூரின் டேங்கு வந்து யூரின் போகாது. டேங்கு என்ன ஆகும்? பெருசாகிட்டே இருக்கும், வீக்கம் கொடுத்துட்டே இருக்கும். கை காலெல்லாம் வீக்க ஆரம்பிச்சிடும். அப்புறம் கொஞ்ச நாள் போகும்போது கண்ணு பழுக்கும். சரியா? அப்புறம் வந்து உயிருக்கு ஆபத்தான விஷயம். இதை நீங்கள் வந்து பண்ண வேண்டாம். நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இதை வந்து இதுக்கு முன்னாடி நான் போட்டிருக்கேன், ஆனால் இப்படி போடலை. சரியா? அது வேறு மாதிரி போட்டிருந்தேன். இதை நீங்கள் பாருங்கள். இது இப்போ எல்லாமே நான் ஒரிஜினாலிட்டியை நம்ம வந்து கொண்டு வந்துட்டுருக்கோம் இதில். சரியா? அது நீங்கள் பார்த்து புரிஞ்சுக்குங்க. ஓகேவா? சரி, பாருங்கள், பார்த்து பண்ணுங்க. அப்போ இதில் நீங்கள் என்ன கண்டுபிடிக்கணும்னா, இங்கேருந்து அவர் வரக்கூடிய ஸ்பீடு, நம்ம இங்கேருந்து போகிற ஸ்பீடு, நம்ம வைக்கிற கால், அந்த பொசிஷன், நம்ம எந்த பொசிஷனில் வச்சா அவருடைய உடம்புல டச் பண்ண முடியும்ங்கிறத மட்டும் நம்ம அதை கண்டுபிடிக்கணும். அது கொஞ்சம் பயிற்சி எடுக்கணும். நீங்கள் பயிற்சி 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 இல்லாமல் நீங்கள் வந்து எதுவுமே யூடியூப் மட்டும் பார்த்து வச்சுட்டு செய்ய முடியாது. ஆசாமார்கள் கூட செய்வாங்க, இதை பார்த்து யூடியூப்லாம் பார்த்து பண்ணுவாங்க. ஆனால் டெக்கரேஷன் கொஞ்சம் மாறும். இப்படி தான் பண்ணியிருக்காங்க பார்த்து பண்ணிடலாம், அது வேறு விஷயம். ஆனால் டெக்கரேஷன் நிறைய விஷயங்கள் இருக்குது, அது கொஞ்சம் மாற்றங்கள் வரும். அதனால் நீங்கள் பாருங்கள், பார்த்து பயிற்சி எடுங்க, பயிற்சி எடுங்க, பயிற்சி எடுங்க, பார்த்து பயன்பெறுங்க. உங்களுக்காக தான் போடுறேன், நீங்கள் பாருங்கள். தயவு செய்து எக்காரணம் கூட இதை வந்து நீங்கள் மிஸ்யூஸ் பண்ணாதீங்க. சரியா? அவ்வளோதான், பார்த்து பண்ணுங்கள். சரியா? பண்ணுங்கள், பார்ப்போம்.
இது இப்போ சிம்பிளாக பண்ணியிருக்கோம். இது வந்து இப்படி பண்ணால் அப்படின்னா இப்போ தொட்டாலே அந்த போயிடும், அது வேறு விஷயம். ஆனால் சிம்பிளாக லைட்டாக அந்த பாடியில் வந்து டச் பண்ணி ஒரு கால் இறைக்கால் மாத்திரை, கால் மாத்திரை கிடையாது, கால் இறைக்கால் மாத்திரை போட்டிருக்கோம். சரியா? கால் இறைக்கால் மாத்திரைன்னா இவ்வளோதான். சரியா? கா மாத்திரைனா இன்னும் போகும். அப்போது அதுலேயும் பாதி தான் போட்டிருக்கோம், போட்டு தான் பண்ணுறோம். ஏன்னா இந்த வலியை உருவாக்கி காட்டுறதுக்காக நம்ம பண்ணுறோம். ஓகேவா? அது பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்க. ஒரே ஒரு வாட்டி போகிற ஸ்டைலை பாருங்கள், எப்போ என்ன எப்படி போகிறாருன்னு மட்டும் பாருங்கள், பார்த்து கவனிங்க. ம் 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 அந்த இடம் கொஞ்சம் மாறிடுச்சு, அது இருக்கட்டும். ஆனால் வந்து நான் அந்த இடத்த சொல்லி தந்துடுறேன். கொப்புள் இருக்கா? இதான். சரியா? இதுலேருந்து கொப்புலேருந்து 1.5 இன்ச்சு, கொப்புலேருந்து 1.5 இன்ச்சு எடுத்துடுங்க. சரியா? இதான் அளவு. இவ்வளோ தெளிவாக யாரும் சொல்லி தர மாட்டாங்க. சரியா? பாருங்கள், பார்த்து பண்ணுங்கள். ஓகேவா? இதுக்கு மேலே போனால் ஆபத்து, இதுக்கு மேலே போனால் ஆபத்து வரும். சரியா? அதனால் பார்த்து பயன்படுங்க. சரியா? நீங்கள் பாருங்கள், பார்த்து பண்ணுங்க. ஏதாவது சந்தேகங்கள் காரியங்கள் என்கிட்ட பேசுங்க, கேளுங்க, என் கூட தொடர்பு வாங்க. சரியா? நன்றி, வணக்கம். வாழ்க நலமுடன்.